பாலும் தயிரும் சாப்பிட முடியாத வீகன் மற்றும் பால் அலர்ஜி இருக்கிறவங்களுக்காக மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கீரை டோஃபு மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு நமக்கு முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை இதில் எது வேணால் தேர்ந்தெடுத்துக்கலாம். நான் இங்கே அரைக்கீரை வச்சுருக்கேங்க. அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரிச், அதே நேரம் கிட்டத்தட்ட 100 கிராமில் 3.4 கிராம் இருக்குது. 100 கிராம் ஒருத்தர் ஈஸியாக சாப்பிட முடியும். இதில் 200 கிராமுக்கு மேலேயே இருக்கும். இதை ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் பேனில் வச்சுட்டு ப்ரெஷர் பண்ணிவிட்டு 2 விசில் வேக வச்சேங்க. வேக வச்ச பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். அதுக்கு பிறகு நம்ம மசிச்சிக்கலாம். நீங்கள் வேணால் ஃப்ரை பண்ணியும் போடலாம். ஆனால் பொதுவாக நாங்கள் இந்த மாதிரி தான் போடுவோம். இப்படி போட்டால் நமக்கு நல்லா மேஷ் ஆகிடும், அந்த குழம்போடு கலந்து வந்துடும். அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் விரும்புகிற அளவுக்கு போடலாம். கீரையை குட்டியோ குறைச்சியோ போடலாங்க. அதிகமாக போட்டாலும் நல்லாவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இப்போது இதுக்கு மோர் குழம்புக்கு தேவையான அரைக்கிற பொருட்களை எல்லாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு மூடி தேங்காய் துருவல், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் சீரகம், 2 சிவப்பு மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம ரெகுலர் மோர் குழம்புக்கு அரைக்கிற மாதிரியே தான் அரைக்க போகிறேன். ஆனால் தயிர் மட்டும் வேறு, அதையும் நான் சொல்கிறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், மொழு மொழுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நம்ம சட்னி கன்சிஸ்டன்சி அரைச்சாக்க நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்காக நம்ம வேணும்னா நீங்கள் ரெகுலராக சாப்பிட்றதா இருந்தால் பன்னீர் சேர்க்கலாங்க. நான் இங்கே டோஃபு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சோயா பன்னீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சோயா பன்னீர் நம்ம பன்னீர் மாதிரியே ப்ரோட்டீன் ரிச்சு. ஆனால் வீகனாக இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு சோயா பன்னீர் எப்போவுமே நல்லது செய்யும். தினமுமே சாப்பிட்லாம், விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது பீனட் கர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஈஸியாக கிடைக்கிறதுங்க. வேர்க்கடலை யூஸ் பண்ணிவிட்டு கர்டு நான் ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கேன், அது கூட லிங்க் போடுறேங்க. இப்போது நம்ம அரைச்ச விழுதோடு இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இது அரைச்ச விழுது கொஞ்சமாக மிக்சி கழுவின தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதுக்கு திக்காரத்துக்கு வேறு பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறதுனால அது கொஞ்சம் திக்காகும். அதனால் இந்த பீனட் கர்டை கொஞ்சம் மோர் மாதிரி செஞ்சிட்ருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அதை சேர்த்துக்கிறேன். இந்த டோஃபு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கீரையை மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். நீங்கள் உங்களுக்கு மில்க் அலர்ஜி இல்லை அப்படின்னாக்க பன்னீர் சேர்த்துக்கோங்க. ரெகுலர் தயிர், அதாவது புளிச்ச மோர் சேர்த்துக்கலாம். இதை அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சேர்க்கலாம். நம்மளுடைய உடம்புக்கு தகுந்த மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்லை, அதனால தான் இதை செஞ்சு காமிக்கிறேங்க. இப்போ இதில் தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் கொதிக்க வைக்கணும். நம்ம வந்து அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. நம்ம எப்போவுமே மோர் குழம்புக்கு அப்படி தானே, அந்த மாதிரி லேசாக அப்படி கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். அதிக நேரம் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இது பாருங்கள், அடுப்பில் வச்சுட்டு ஒரே ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிடுறேன். ரெடி ஆயிடுச்சு கீரை மோர் குழம்பு Vegan style. இப்போ இதுக்கு நம்ம எப்பவும் போல் தாளித்து கொட்டணும். இந்த அளவுக்கு இருந்தால் போருங்க. திக்னஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஒருவேளை ரொம்ப திக்காச்சுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை கலந்து விட்டு எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து தாளித்து கொட்டிடலாம். தேங்காய் எண்ணெய் போட்டாக்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இதுக்கு. இப்போது வீகன் கீரை மோர்க்குழம்பு தயாராகிடுச்சு. இதை கீரை டோஃபு மோர்க்குழம்புன்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது, ப்ரோட்டீன் ரிச்சு. இப்போ வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு வந்து கூடுதலாக ப்ரோட்டீன் நீங்கள் பெறத்துக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் கேட்குறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நானே என்னுடைய எவ்ரிடே லைஃப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ரோட்டீனை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பவும் கால்குலேட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடேரியனுக்கு ஒரு நாளைக்கு 30-40 கிராம் கூட கிடைக்கிறது இல்லை. அதனால் நம்ம செய்கிற டிஷ்ஷஸ்லேயே எப்படி எப்படியெல்லாம் நம்ம கூடுதலாக சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி தான் நிறைய செஞ்சு பார்க்குறேன். நம்மளுடைய சவுத் இந்தியன் ஸ்டைலில் எது செஞ்சாலும் நல்லா டேஸ்டியாகவே வருதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய உடம்புக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க அலர்ஜிக்கு தகுந்த மாதிரி மாற்றுறப்போ நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீனில் இருந்து மாற்றிடாமல் அப்படியே எப்படி கண்டினியூ பண்ணுறது அப்படின்னு நம்ம பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் என்ன மாதிரி எடுத்துக்கணும், வயசானவங்களுக்கு எப்படி எடுத்துக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட பல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் தேவையான எல்லா லிங்க்கையும் போடுறேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தேவை அப்படிங்கிறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம்.